என்னைக்காவது ரெண்டு பேரும் ஒரு உச்சக்கட்ட ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணிருக்கீங்க?
ம். கத்துனா பார். என்கிட்ட ஃபேஸ் கொடுத்து ஃபேஸ் பேசல, நான் எவ்வளவு ஃபீல் பண்ணேன்னு தெரியுமா, ஃபுல் டே நான் தூங்கல, அப்படி பண்ண இப்படி கத்துனானா என்னைய திட்ட மாட்டான் அவன். நீ என்கிட்ட ஏன் பேசல? அவங்க அப்பாக்கு டப்பு டப்புன்னு கோவம்.
Sorry sir,
ஆனா சாரி.
நான் தான் சாரி சொன்னேன், நீங்க ஏன் சாரி சொல்றீங்க?
நான் நானும் சேஃப்டிக்கு.
சோ ரெடியா?
நீ தைரியமா பண்ணுவேடா டேய். ஹாப்பியா இருந்தா என்ன பண்ணுவேன்? நீயும் அச்சியும் கிண்டல் பண்ணுவீங்களே என்ன?
Thank you.
என்னம்மா சொன்னீங்க? ஹாப்பியா இருந்தா அழுவீங்களா?
கரெக்ட் correct.
என்ன கால் பண்ணிட்டு ஓ சூப்பர் மார்க்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம்
அதோட
Mahesh, I love you. Dare பண்ணிட்டேன்.
Okay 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 okay.
I love you two சொல்லிட்டார்.
கிழி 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 அது
அந்த இதை நீங்க வந்து மம்மி மாதிரியே சொல்லுங்க பாப்போம்.
சும்மா கிழி கிழி கிழி.
கிழிச்சிட்டேன்.
ஆ கிழிச்சிட்டேன் கிழிச்சிட்டேன்.
பட் நீங்க அழுதுருக்கீங்களா ஃபர்ஸ்ட்?
அது மனநமையிலோட டைம் தான். அது வந்து எனக்கு அது ஒரு வேற ஃபேஸ் மாதிரி ஆயி- ஒரு வேற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அழுக வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் அந்த மாதிரி ஆயிட்டேன். அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையே அர்ப்பணிச்சு என் பையன் நல்லா இருக்கும்னு வேண்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அன்னைக்கு Meena வந்து பியூட்டிஃபுல் ஒரு கேக் அமுச்சு விட்டா.
ஓ
ம்.
ஆனா அதாவது எனக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது, கின்னஸ் கிடைச்சிருக்கு, நான் ஸ்டேட் அவார்டு கிடைச்சி அந்த சந்தோஷத்தோட
அண்ணா நீ பாட்டு பாடு.
பாட்டு பாடினா Rednool பாவம் இப்பதான் நல்ல பீக்ல போயிட்டு இருக்கு.
சரி, சம்
அந்த பால் புட்டியில பால் குடுப்போம்ல, அது வந்து ராகத்தோடயே குடிப்பான், ம், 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 அப்படிதான் குடிப்பான். அப்ப பிருந்தா சும்மா இல்ல, அதை சும்மா ஜதி சொல்லுவான். சொன்ன இவன் உடனே தாளம் போடுவான்.
மம்மிக்காக மம்மி புடிச்ச ஒரு பாட்டு ஒரு டூ லைன்.
வீழ்வதா இலை வீழ்வதா
கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே பிளாஸ்ட் ஆகி இப்படியே போயிடுறோம்.
அமுதென்பதா விஷம் என்பதா இலை அமுத விஷம் என்பதா.
மம்மி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்ல எப்படி? ஏன்னா நாங்க பாத்திருக்கோம் டான்ஸ்ல ஒரு ஒரு இன்ச் வந்து தப்பானாலே அவங்களுக்கு கோவம் வந்துரும்.
இல்ல
வீட்ல எப்படி?
ஸ்ட்ரிக்ட் இல்ல, ஜாலி தான் நல்லா. ஆனா என்ன நல்லா என்ன மோட்டிவேட் பண்ணுவாங்க நல்லா. என்ன ப்ராக்டிஸ் பண்ண வச்சுட்டே இருப்பாங்க பா பாடுறது
நல்லா
ஆமா,
அது மாதிரி
ஓகே.
அதுதான் இரிட்டேஷன்.
அதுதான்.
இரிட்டேட் பண்ணிட்டேன்.
அது இருட்டு.
இன்னைக்கு ஒரு பாட்டு பாடுறா, நாளைக்கு ஒரு பாட்டு பாடுறா, அம்மா எக்ஸாம் இருக்குமா ப்ளீஸ்மா, அதெல்லாம் பரவாயில்லடா இந்த பாட்டை பாடுமா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன்.
டாடி எப்படி? டாடியும் ஸ்ட்ரிக்டா?
அவருக்கு அவரு ஆ ஆ ஆமா.
அவர் வந்து ஓகே ஃபன் டைப்பா டாடி? ஓகே.
சம்டைம்ஸ் கோவம் வரும், ஆனா பரவாயில்ல.
டாடிக்கு கோவம் வருமா இல்ல உங்களுக்கு கோவம் வருமா?
இல்ல இல்ல எனக்கு கோவம் வரும்.
இவனுக்கு கோவம் வராது, அவங்க அப்பாக்கு டப்பு டப்புன்னு கோவம் வரும்.
டாடிக்கு. Okay.
ம்.
Oh short temper. So sorry sir,
ஆமா.
ஆனா அது சாரி.
நான் தான் சாரி சொன்னேன், நீங்க ஏன் சாரி சொல்றீங்க?
நான் நானும் சேஃப்டிக்கு சொல்றேன்.
ஓகே, இப்போ இவ்வளோ சொல்லிட்டாங்க மம்மி நீங்க சூப்பரா பாடுவீங்க அப்படின்ட்டாங்க.
ம் ம்.
நாங்க நீங்க பாடி கேட்க வேண்டாமா? ஸோ அதுக்காக மம்மிக்கு மம்மிக்காக மம்மிக்கு பிடிச்ச ஒரு பாட்டு ஒரு டூ லைன்ஸ் எங்களுக்காக.
ஓகே. காதலே நீ பூவெறிந்தால் எந்த மலையும் கொஞ்சம் குழையும், காதலே நீ கல்லெறிந்தால் எந்த கடலும் கொஞ்சம் கலங்கும், இனி மீள்வதா இலை வீழ்வதா உயிர் வாழ்வதா இல்லை போவதா, அமுதென்பதா விஷம் என்பதா, இல்லை அமுத விஷம் என்பதா, என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய், நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய். Okay, thank you.
இவ்வளோ நேரம் நீங்க அமைதியா இருந்தீங்க. டக்குன்னு பார்த்தா மம்மி அப்படிதான் இருப்பாங்க, அப்படியே அமைதியா இருப்பாங்க. அவங்க டான்ஸ் ஆனா நாங்களாம் பிளாஸ்ட் ஆயிடுவோம்.
வேற மாரி ஆயிடுவான். அதே இவனுக்கு இப்போ இந்த வயசுல கிராக் பண்ற வயசு.
அதே மாதிரி ஒரு செகண்ட் பிளாஸ்ட்.
அதனால கொஞ்சம் அந்த ஹை பிட்ச் எல்லாம்
நீங்க கோரியோகிராஃப் பண்ண பாட்டு எல்லாமே அவரு பாடுறாரு மாஸ்டர். உங்களுக்கு எப்படி இருக்கு கேட்கும் போது?
ரொம்ப ஹேப்பியா இருக்கும். ஏன்னா, இப்ப இந்த பாட்டெல்லாம் நம்ம வந்து பாடி என் பையன் பாடுவான்னு தெரியாது. அதுவும் எஸ்பிபி இறந்த டைம் வந்து இவன நான் அஞ்சலி பாட சொன்னேன். ரொம்ப நான் ஆடவும் ஆடுவேன். ஆடுனேன் நான். அந்த பாட்டு பாடும்போது நான் அட கண்ணு கலங்கிட்டேன். ஏன்னா, எஸ்பிபி சாரே எனக்கு ரொம்ப புடிச்ச எங்க ஏரியா நான் சொல்லுவேன். நுங்கம்பாக்கத்துல இருந்தவர். ரொம்ப க்ளோஸ் எனக்கு. ஸோ அவர நாங்க மிஸ் பண்றேன். அது இல்லாம நான் பண்ண கொரியோகிராஃபி. அது இல்லாம என்னோட குருநாதர் கே. பாலச்சந்தர் சாருடைய டைரக்ஷன். அதுல என் பையன் பாடுறான்னு சொல்லும்போது அதுல ஒரு சந்தோஷம். கண்டிப்பா இருக்கும்ல.
ஆமா,
ஏன்னா, அந்த டைம்ல நம்ம சின்ன வயசுல கொரியோகிராஃபரா இருக்கும்போது, இப்ப என் பையன் அந்த பாட்டு பாடுறான். கண்டிப்பா சந்தோஷம்.
இது எப்பயுமே நாங்க வந்து இந்த கம்பேரபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கறத ஒரு கப்புளுக்கு வைப்போம்.
அச்சச்சோ!
ஆனா இன்னைக்கு ஒரு சேஞ்சுக்கு நாங்க என்ன பண்ண போறோம்னா உங்களுக்கும் உங்களோட சன் அவர்களுக்கும் வைக்க போறோம்.
ஓ
ஆ.
ஓகேவா மாஸ்டர்? சோ ரெடியா
அட பண்ணலாம் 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 பண்ணலாம்.
நீ தைரியமா பண்ணுவடா டேய்!
மாஸ்டர்? இது உங்களுக்கு, இது உங்களுக்கு. சோ மம்மி ஹாப்பியா இருந்தா என்ன பண்ணுவாங்க? சாப்பிடுவாங்களா?
ஆ நிறைய ஆ ஆ
டான்ஸ் ஆடுவாங்களா? What will she do?
ஹேப்பியா இருந்தா என்ன பண்ணுவேன்? நீயும் அச்சையும் கிண்டல் பண்ணுவீங்களே என்ன?
Oh,
Master no clues,
ஆரம்பிச்சுட்டீங்களா?
okay, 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 okay.
no clues master.
Thank you.
என்ன மாஸ்டர் நீங்க?
Thank you.
Sir clue கொடுத்து இப்படி escape ஆனா நான் என்ன பண்ணுவேன் Master?
Okay, thank you. Thank you. Okay. Yes.
Please turn. ஹாப்பியா இருந்தா அழுவீங்களா?
கரெக்ட்டு. கரெக்ட்டு.
ஆ ஆ.
ஃபோன்ல அழுவேன்.
ம்.
கரெக்ட்டு.
ஸோ சந்தோஷமா எழுதுறாங்க.
ஃபோன்ல அழுவேன். சந்தோஷமா அழுவேன்.
சந்தோஷமா அழுவீங்களா? ஏன்
ஆ, அது ரொம்ப சந்தோஷமானா.
ரொம்ப சந்தோஷமா இருந்தா அழுதுருவேன்.
ஆமா.
அப்படியா?
ம்.
ஆ.
ஏன் ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்களேன்.
இந்த மார்க்ஸ் வந்தோடனே என்ன கால் பண்ணிட்டு ஓ சூப்பர் மார்க்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணாங்க.
எப்படி அப்படின்னாங்களா
ஆமா.
அதோட நீட் எக்ஸாம் முடிச்சுட்டு.
ஆ நீட் எக்ஸாம் முடிஞ்சோடனே நான் நான் வந்தோடனே ஓ ஈஸியா இருந்தது இல்ல அப்படி
மேம்?
அழுதுட்டேன்.
அவர் எக்ஸ்பிரஸ் ஆன ஜாலியா இருக்கு, ஈஸியா இருந்தது அப்படின்னு நீங்க.
ஆ ஆ ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு கொஸ்டின். ஓகே, ஸோ மம்மியோட ஃபேவரட் ஃபுட் என்ன?
ஃபேவரட் ஃபுட்டா?
ஆமா, மேமே யோசிக்கிறாங்க என்ன சொல்லலாம்.
கொஞ்சம் யா
ஒன் ஃபுட்
வெஜிடேரியன்ல சொல்லு.
ஆவா ஓகே.
அம்மா எப்பவுமே சாப்பிடுவேனே.
மேம், நீங்களே க்ளூ கொடுத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
ஆ அதுக்கு எனக்கும் ஷோர் எல்லாத்தையும் மாடரேட் அமௌண்ட்டா சாப்பிடுவேன்.
நீங்க என்ன பண்ணீங்கன்னா மேம், அங்க பக்கம் பார்த்து நீங்க அப்படியே மாத்தி எழுதுற மாதிரி எங்களுக்கு க்ரூல இருந்து எங்க சொல்றாங்க.
இல்ல. நான் இல்ல இல்ல. அழைச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்க
நான் ரெ
இல்லையே,
யாருன்னா தைரியமா எடு.
நான் சேஃப்டி நான் சேஃப்டி ரெண்டு எழுதுறேன்.
க்ரூல இருந்து பயங்கரம்.
சேஃப்டி
ஒண்ணுதான் எழுதணும்.
ஒண்ணுதான், ஒண்ணுதான்,
சேஃப்டி
Only one, not two one.
ஒண்ணுதான்.
Sir doctor ஆக போறீங்க சார், ஒண்ணு எழுதுங்க சார்.
ரெண்டே எழுது பரவால்ல.
ரெண்டு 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 வருஷம்.
ம் பரவால்ல போடு.
அவரு அவர் வந்து அவங்க வந்து எப்படிலாம் சேஃப்டா சேஃப்டியா இருக்கிறாங்க.
நானும் ரெண்டு தான் எழுதியிருக்கேன்.
Okay.
Yes please done. Okay madam, நீங்க
என்ன காமிச்ச?
புளிச்ச கீரை slash tomato rice.
Correct.
Okay, yes yes.
Yes.
நான் இதுல எப்படியாவது மாட்டி விடலான்னு பார்த்தேன், அது முடியல.
Yes.
So Mummy வந்து
Correct, correct.
ம்.
வீட்ல குக்கிங்லாம் பண்ணுவாங்களா?
ஆ வ- வ- பண்ணா ரொம்ப சூப்பரா பண்ணுவாங்க அம்மா.
என்ன பண்ணுவாங்க ஸ்பெஷலா?
ஆ பிரியாணி பண்ணுவாங்க.
ஓகே,
சிக்கன் வேற வேற மாதிரி பண்ணுவாங்க.
என்ன மாஸ்டர் வேற வேற மாதிரி?
நெறைய டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா பண்ணுவேன்.
டிஃபரெண்ட்.
அவனுக்கு என்ன வேணும் அவன் ஒரு ஒரு இது காமிச்சு விடுவான் எனக்கு. இது மாரி எனக்கு பண்ணி குடுக்கணும்னு.
ம்.
அது மாரி பண்ணி குடுப்பேன்.
ஸோ என்னைக்காவது டாடி வந்து மம்மி சமைச்சு நீ கொஞ்சம் சுமாரா இருக்குடா அப்படி
யாரு?
இல்ல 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 அது அது மாதிரி இல்ல.
ஐயய்யோ! சாப்பாடுல எல்லா குற்றம் கண்டுபிடிக்கும்.
இல்ல இல்ல அது அது மாதிரி இல்ல. எ- என்கிட்ட எப்பவுமே சொல்லுவாரு, ஐயோ உன்னோட அம்மா அம்மா வேற லெவல் வேற லெவல்.
ஆ. உன்னோட அம்மா ஓ வேற லெவல் அப்படிதான் சொல்லுவாரு.
ஆ ஆமா ஆமா ஆ
ஓகே, என்னைக்காவது நீங்களும் டாடியும் சேர்ந்து மம்மியை கலாய்ச்சதுலாம் உண்டா?
ஆ நல்லா கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ ஆ ம், ஆ
அழுதா கிண்டல் பண்ணுவாங்க.
ம்.
அழுத உடனே ரெண்டு பேரும் ஓவரா நடிச்சு காமிப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
வேணும்னே அழுவாங்க.
ஓ, அத மாதிரியே. ஆ.
ஆச்சா, அதுக்கப்புறம் வேற இப்போ இந்த சந்தோஷம்னு சொன்னா இன்னொரு விஷயம் இருக்கு.
ம்.
உடனே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசிடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம், "ஏய் பாருடி என் பையன் மார்க் வாங்கிட்டான்."
ம்.
உடனே இவங்க ஆரம்பி ஆரம்பிச்சுட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க.
நான் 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 பேச
காசிப் ஆரம்பிச்சுட்டாங்க. இது நான் எப்படின்னா, அந்த சந்தோஷத்த வந்து நான் என்னால ஷேர் பண்றது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும், ஃபேமிலி கிட்டயும் தான்.
ஓகே.
ஸோ அந்த ஃபேர் மூலம் இது கிண்டல் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கிண்டல் பண்ணுவாங்க.
ஓகே,
நான் வந்து உடனே எனக்கு ஷேர் பண்ணது புரியாது.
உடனே உங்களுக்கு வந்து இது பண்ணிடுவீங்க.
பிடிக்காது.
ஆ.
ஓகே,
அவனுக்கு பிடிக்காது. நான் பண்றனால பிடிக்காது.
சரி. இப்போ அது முக்கியமான கொஸ்டின்.
ஐயோ.
அம்மா வந்து மாலாட மயிலாட எத்தனை சீசன் பண்ணாங்க?
ம்.
ஓ! எழுதணுமா நானும்?
ஆமா,
என்ன என்ன what is this easy question?
What is this?
அங்க பாருங்க டென். ஓகே, அவரும் டென் கரெக்டா.
ம்.
ஈஸி.
ஆ என்ன உடனே ஈஸி
என்னங்க நான் கொஞ்சம்
Easy,
ஆ
கஷ்டமா இருக்குன்னு நினைச்சேங்க.
easiest.
ஈஸி கொஸ்டின் என்ன இது?
நீங்க எந்த இடத்துல மம்மியோட ரியாக்ஷன்லாம் சூப்பரா இருக்கும் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க?
ஆ ரியா என்ன
Which reactions?
Reaction எது ரொம்ப
எல்லாம் கீழி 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 அது
இப்ப நீங்க அதே அந்த இதை நீங்க வந்து மம்மி மாதிரியே சொல்லுங்க பாப்பா எங்களுக்கு.
சும்மா கிழி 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 ஆ கிழிச்சிட்டேன் கிழிச்சிட்டேன்.
கிழிச்சிட்ட. சொல்லு, திருப்பி சொல்லு.
கிழி கிழி கிழிச்சிட்டேன்.
மேடம் இப்ப கண்டுபிடிச்சேன் மேடம், இவர் எப்படி உங்களை கலாய்ப்பாருன்னு சொல்லிட்டு இதுல கண்டுபிடிச்சேன்.
ஆமா, ஆமா, ஆமா. நக்கலு.
ம்
அ.
எப்பயுமே ஒரு பையனா ரொம்ப க்ளோஸ் டு மாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னைக்காவது ரெண்டு பேரும் ஒரு உச்சக்கட்ட ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணிருக்கீங்க?
ம்.
ம் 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 ம்
நடந்திருக்கு.
ஓகே, என்ன ரீசனுக்காக இருந்துக்கும் அந்த ஆர்கியூமெண்ட்?
அ ரீசென்ட்டா நான் சொல்லணும் கரெக்ட்டா. ஒரு two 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 months, three months back.
ம்.
ம்.
அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான். எங்க அக்கா என்ன பண்ணிட்டா, எங்க அக்கா வந்து என்ன எப்ப பார்த்தாலும் ஃபோன் பண்ணி சும்மா இது பண்ணுவா. ஃபோன் பண்ணி எனக்கு வித்யுத் இத பாட சொல்லு, வித்யுத் இத பாட சொல்லு அப்படின்னா, பாவம் அவனுக்கு பரீட்சை வேற இருக்கு.
ம்.
நான் ஃபோன் பண்ணிட்டு வித்யுத் இந்த பாட்டு பாடுனா, அதான் அது என்ன பாட்டு அது?
உருகியா உருகி போன்.
உருகி உருகி போனது அந்த பாட்டு பாட சொன்னேன். ஓகே சரி நான் ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கேன், கோவில் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், நீ அந்த பாட்டு ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன். டக்குன்னு கத்திட்டான் அவன்.
ம்.
ஸோ நான் பேசினது வந்து நான் அவன் என்ன நினைச்சிருக்கான், நான் பாட்டு பாடாதனால நான் கோச்சிக்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டான். நான் அப்படி இல்லை, கத்தி பேசாத, சைலண்டா பேசு, கத்தி பேசுற இடத்துல கத்தி பேசணும். இவன் கொஞ்சம் வால்யூம் பேசிட்டான்.
ம்.
அப்புறம் நான் வந்து அவன்கிட்ட சரியா பேசல.
ம்.
எதுக்கு கத்தி பேசுனா, எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட கத்துனா அப்படின்னு நான் பேசாம விட்டுட்டேன். மார்னிங் நைட்டு பே அவன் பேசும்போது ஃபேஸ் கொடுத்து பேச மாட்டேன். எனக்கு ஃபேஸ் கொடுத்து பேச பிடிக்காது, முடியாது.
ம். ம்.
அப்புறம் காலையில் இருக்கும்போது அண்ணா சார் என்ன பண்ணிட்டாரு, ஐ இந்த பாட்டை இன்னைக்கு ஃபினிஷ் பண்ணி எங்கள் அம்மா கொடுக்கணும்னு அவர் அதை நினச்சிக்கிட்டார். அப்புறம் இந்த இங்கே ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போதும் அவன் வந்து நான் கேட்கவே இல்லை, அவன் பாடினா என்ன பாடாட்டி என்ன, நான் போயிட்டேன். நான் போயிட்டு என்னோட வேலை பண்ணி இவர் காரில் தான் உட்காந்துருந்தேன். நான் மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது டப்பிங் ஏதோ ஒரு படத்துக்காக ஒரு டப்பிங் பண்ணியிருந்தேன். பண்ணிட்டு இருக்கும்போது தெரியல, காரில் ஏறினோடனே அவன் சொன்னான், உன் பையன் பயங்கரமாக கத்திட்டான் அப்படி. எதுக்கு கத்தனா, அழுதான் அவன். எதுக்கு அழுதான் எனக்கு ஒன்றுமே தெரியாதேன்னு பார்த்தா ஒரு பாட்டு வந்துருச்சு என்னோட ஃபோனில்.
ம்.
பார்த்தா உருகி உருகி பாடி அமிச்சான். நான் சொன்னேன் குட் நல்லா இருக்கு அப்படின்னு அனுப்பிச்சுட்டேன். ஆன்சர் அனுப்பல. ஃபோன் அடிச்சா எடுக்கல, அவன் கட் பண்ணிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் மகேஷ் ஃபோன்லேருந்து ஹஸ்பண்ட் ஃபோன்லேருந்து எடுத்துட்டு என்ன உனக்கு அப்படின்னா, கத்தனா பார், என்கிட்ட ஃபேஸ் கொடுத்து ஃபேஸ் பேசல, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு தெரியுமா, ஃபுல் டே நான் தூங்கலை, அப்படி பண்ண இப்படி. நான் சொன்னேன், நீ கத்தி முடிச்சுட்டு நான் பேசுகிறேன். நான் எப்பவுமே அந்த மாதிரி விஷயம் பேசுது. நான் சொன்னேன், நீ எதுக்கு நான் கத்தினேன், நீ பாடல. நான் சொன்னேன் அந்த பாட்டே நான் ஃபீல் பண்ணல, வெளியே ஆட்டோ போது ஷவுட் பண்ணாதேன்னு நான் சொன்னேன். அவ்வளோதானே சிம்பிள் மேட்டர், எதுக்கு நீ இப்படி பண்ண? ஓ அப்படியா, சாரி வெரி சாரின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டான். அதுக்கப்புறம் செகண்ட்ல மறந்துடும்.
ஓகே.
கத்துனானா என்னைய திட்ட மாட்டான் அவன், திட்டலாம் மாட்டான்.
ம். ம்.
நீ என்கிட்ட ஏன் பேசல, நான் எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா, நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ என்னை பாடுன்னு சொல்ற,
ம்.
அது அது அதுக்காக அப்செட் இல்ல.
நான் எவ்வளோ கஷ்டப்படுறது.
காலைல பேசல என்கிட்ட அதுதான்.
காலைல நான் ஃபேஸ் கொடுத்து பேசாதனால அந்த ஃபீல் ஆகி அழுதான் தவிர அழுது கத்திக்கிட்டான், கத்தனான்.
ஓகே.
நான் என்ன பண்ணுவேன், நான் படிக்கணுமா இல்லைன்னா. அப்போ நான் சொன்னேன், இல்லைடா என் சிஸ்டர் சொன்னனால தான் நம்பிட்டு, சாரிடா மன்னிச்சுக்கோன்னு. அப்போ என்ன நாமளும் புரிஞ்சுக்கணும், அந்த குழந்தைக்கு எக்ஸாம் டைம்ல போய் பாடு பாடுன்னு சொல்லும் போது சொல்லக்கூடாது சொல்லிட்டு அதுலேருந்து நான் அவனை டிஸ்டர்ப் பண்ணேன்.
ம். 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 அண்ட் நீங்க சொல்லுங்க, நாங்க மம்மி நிறைய இடத்துல போல்டா அவங்க ஃபேஸ் பண்ணி இதெல்லாம் தான் பார்த்திருக்கோம். என்னைக்காவது மம்மி வீட்டுக்கு வந்து லைக் ஷவுட் அவுட் பண்ணி அழுது ஏன் அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா? என்னைக்காவது அம்மா அப்படி பண்ணிருக்காங்களா? லைக் ஹாப்பியா அழுறத தாண்டி ஒரு சேடா எதுக்காவது ஒரு விஷயத்துக்கு அழுதுருப்பாங்கல்ல?
ம்
இல்ல அ அப்போ அ அ ஆ அது நடந்திருக்கு. ஆனா அது <chuckles> சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது.
பட் நீங்க அழுதுருக்கீங்களா மாஸ்டர்?
ஆ.
மாஸ்டர் அழுதான்னு.
ஒரு அதாவது நம்மளுக்கு என்னன்னா, நம்ம ஒருத்தர் ரொம்ப ட்ரூவாக இருப்போம், பல வருஷமா ட்ரூவாக இருக்கும் போதும் அவங்களோட ஃபேஸை நம்மளுக்கு காமிக்கும் போது என்னால் சமாளிக்க முடியாது.
ஓகே.
அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையே அர்ப்பணிச்சு அவங்களுக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்கும் போதும் அது மனநமையிலோட டைம் தான்.
ம்.
அது வந்து எனக்கு அது ஒரு வேற ஃபேஸ் மாதிரி ஒரு வேற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அழுக வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் அந்த மாதிரி ஆயிட்டேன் நான்.
மம்மிக்கு வந்து இந்த அவுட்ஃபிட் தான் பெர்ஃபெக்ட். மம்மி இந்த அவுட்ஃபிட் தான் மம்மியோட ஃபேவரட்.
டேய் எல்லா எல்லா
ஒன் is favourite மம்மிக்கு எது?
ம்.
அவர் யோசிக்கிறார், மம்மி என்ன பண்ணாலும் அழகா இருப்பாங்களே, என்ன சொல்லலாம் அப்படின்னு.
ஆ அதான்.
ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணுவார், பியூட்டிஃபுல்லாக செலக்ட் பண்ணுவாங்க. உனக்கு பிடிச்சதா நீ போடுற?
ஆ ரெண்டும் கெஸ் பண்றேன்.
ஃபேவரட்
நான்
ஆ சரி, ஃபேவரட்.
கெஸ் சுடிதார் மேம் நீங்க சாரின்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சாரி.
Yes, I thought I know.
ah ச ah ரெ- அதான் ரெண்டு.
ஐயோ!
ஆ
அவங்க எப்படி தப்பா சொல்லல.
ஆ
நம்ம என்ன பண்ணோம், ரிவர்ஸ் பண்ணிப்போம்.
அ.
ஆ
நீங்க மம்மிக்கு வந்து ஒரு பனிஷ்மென்ட் இல்ல எது வேணா தரலாம்.
ஓகே. ம்.
பாட்டு பாட சொல்லாத கழுத வந்துரும்.
ஆ அந்த நீ பாட்டு பாடு.
Rednool அப்புறம் பாவம் அவஸ்தைப்படுவாங்க. பாட்டு பாடுனா Rednool பாவம் இப்பதான் நல்ல டீ
சரி, சம்
ஆ ஆ
பீக்ல போயிட்டு இருக்கு.
செம்ம டேர் ஒண்ணு குடுக்கலாமா?
ஆ
உங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி I love you அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடணும் வித்தவுட்
ம். என்
ஆ பண்ணலாம்.
எனி ரீசன்.
அப்படி பண்ணலாம்.
ஃபோன் இல்லையே.
என்னோட ஃபோன் யூஸ் பண்ணு. என்னோட ஃபோனு.
இதெல்லாம் சொல்றதுல உனக்கே பத்து அது ஸ்பீக்கர்ல வேற போடுறேன்.
ஆ
அவர் பேசுறத பார்க்கணும் நீங்க. அதான் காமெடியா இருக்கும்.
ஒரு நிமிஷம். ஓகே. ம் ம் போட்டேன்.
ஸ்பீக்கர்ல போடு.
எங்க வெளில இருக்காரு.
எங்க இருக்கு?
Mahesh, I love you. ஓகேவா?
ஆ, Okay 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 okay.
டேர் பண்ணிட்டேன். I love you two சொல்லிட்டாரு பாரு.
ஆ ஆ
என்ன என்ன மேடம் என்னாச்சு அப்படிங்கிறாரு ஃபர்ஸ்ட்.
ஏன்னா சொல்ல மாட்டேன்ல நானு.
ஆ
சொல்லவே மாட்டீங்க இது வரைக்கும்.
ஆ எனக்கு அந்த மாதிரி
அவ்வளோ அவ்வளோ சொல்ல மாட்டோம். ஆனா தெரியும்
அவ்வளோ
சொல்லவே மாட்டேன்.
நம்மளுக்கு.
ஓகே.
எங்க நாங்க ஆக்சுவலி வந்து ஒரு அன்பு காமிக்கிறதெல்லாம் கிடையாது எங்களுக்கு.
ஆ
அது தெரியுமே.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
பட் சந்தோஷமா இருந்தா மூணு பேர் சேர்ந்து ஹக் பண்ணிப்போம்.
ம்
அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். நாங்க அந்த I love you இதெல்லாம் சொல்ற ஹேபிட்டே கிடையாது.
ம் ஓகே.
அந்த வயசெல்லாம் தாண்டி போச்சு.
ஸோ மம்மி எந்த எந்த இடத்துல பிறந்தாங்க, எந்த சிட்டில பிறந்தாங்க? அவர் யோசிக்கிறாரு எங்க அம்மா எந்த சிட்டில பிறந்தாங்க அப்படின்னு. எழுதிட்டீங்களா? டர்ன் திருப்புங்க, திருப்பு அட திருப்பு.
காமி ஏன் ஏன் இப்படி பயப்படுறவ?
ஓகே, நீங்க
என்னது பாலக்காடா?
ஆ சாரி, ஈரோடு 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 ஈரோடு.
அட லூசு, ஈரோடு.
எனக்கு தெரிய ரீ ரீடூ பண்ணலாம் அது.
ரீடுவா? என்னங்க நீங்க, என்னங்க
ஆமா, அது ரீடூ பண்ணலாம்.
என் சொந்த ஊர் பாலக்காடு.
ரீடு?
அதனால
சொந்த
சோ அதனால
தப்புதான்
சொந்த ஊர்
அங்க வந்து பிறந்துட்டீங்க.
தப்புதான் தப்பு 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 தான்.
சொ- சொந்த
ஆ
அதுக்கு நீங்க அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க
சொந்த ஊர்.
ஒரு ராகம் பாடு.
ம்.
மாஸ்டர்.
ம்.
பனிஷ்மெண்ட் கொடுக்க சொன்னாங்க.
அதான் பனிஷ்மெண்ட். பாட கஷ்டம் இல்ல.
சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச.
ஆ, இதானா
ஆ அதான், ஆமா அதான்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, அது ஸ்வரம், that is not ராகம்.
ஆ
ராகம்?
என்ன ஏமாத்த முடியாது.
ராகம்.
ராகம் ஆ அதுதான் ராகம்.
ஆ, you you have ராகத்தோட நேம்ஸ் இருக்கு.
அந்த ஹிந்தியில ஒரு ராகம் இருக்குல்ல, அந்த ஹிந்தியில ஒரு பாட்டு இருக்கு, ஆன்னு ஒரு ராகம் இருக்கே, அந்த ராகம் பாடு.
சன்னா மேரே ஆ மேரே ஆ சன்ன மேரே ஆ மேரே ஆ சன்ன மேரே ஆ மேரே ஆ வேலியா ஓ பியா ஓ பியா ஓ பியா.
மாஸ்டர், நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே பிளாஸ்ட் ஆகி இப்படியே போயிடும். எந்த விஷயத்துக்கு நீங்க அம்மாக்கு ஒரு சாரி ஒரு thanks சொல்லுங்க?
சாரி ஒரு thanks.
ஒரு சாரி ஒரு thanks சொல்லலாம் அம்மாக்கு.
சாரி சாரி அந்த நாள் க- கத்துறதுக்கு sorry.
Thanks.
Thank you for supporting me. என்னை எப்போவுமே நீ ஃப்ரீயாக இருக்கும்போது என் கூட டைம் ஸ்பெண்ட், எப்போ வெளியே கூட்டு போகிறது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks.
Okay, நீங்க அவருக்கு ஒரு சாரி ஒரு thanks.
Sorry அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, என்னுடைய வேலை அந்த மாதிரி இருக்கிறனால நிறைய வாட்டி என் குழந்தைய தனியாக விட்டு போயிருக்கேன்.
அந்த குழந்தை இந்த வீட்டை எல்லாமே பார்த்துக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, வீடு கதவு பூட்டுறதுலேருந்து இன்க்ளூட் காட் டாகுடைய குளிக்கிறது வரைக்கும் அவன் தான் பார்த்துப்பான். டேக் கேர் அவ்வளோ டேக் கேர் பண்ணிட்டு வீட்டில் பூஜை வரைக்கும் அவன் பார்த்துக்கிறது வந்து அதுக்கு நான் ரொம்ப thanks சொல்லுவேன். சாரின்னு சொல்றது அதுதான். என்னோட ஷூட்டிங் எல்லாம் விட்டு உன்னைய தனிமையில விட்டது தான் நான் சாரின்னு சொல்லுவேன் நான்.
ஓகே. நீங்க என்னைக்கா அந்த பேரண்ட்ஸ் மீட்டுக்குலாம் போகும்போது மம்மி வரலையே அதெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
வர வேண்டாம் சொல்லுவான்.
கூப்பிடுவாங்க.
நீங்க வேற
பேரண்ட்ஸ் மீட்டிங் பயம், கொஞ்சம் பயம்.
அன்னைக்காவது?
ஒளிஞ்சு போய் உட்காந்துக்கிட்டான்.
ஐயோ ஏன்?
நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்.
ப்ராக்டிஸ் பண்ண
ப்ராக்டிஸ்
பிராக்டிஸ் பண்ணி. ஓகே.
அதில் வந்து அம்மா அதெல்லாம் வரமாட்டான்.
ப்ராக்டிஸ்.
ஓகே. இப்போ சார் வந்து அவர் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சு ரிசல்ட் வந்திருக்கு. வீடு எப்படி பரபரப்பா இருக்கு மாஸ்டர்?
அதாவது எனக்கு நேஷ்னல் அவார்டு கிடைச்சது, கின்னஸ் கிடைச்சிருக்கு, நான் ஸ்டேட் அவார்டு கிடைச்சி அந்த சந்தோஷத்தோட பையன் மார்க் வாங்கினதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவனை நான் ரொம்ப டேக் கேர் பண்ணல. பட் எனக்கு என் பையன் மேலே அவ்வளோ நம்பிக்கை, அவன் வந்து இது பண்ண மாட்டான், கரெக்டாக படிப்பான், அந்த நம்பிக்கையில எங்களை காப்பாற்றிட்டான்.
இப்ப எங்க வீட்ல தான் மார்க் வாங்கினா கேஸ் எல்லாம் செஞ்சு தருவாங்க. உங்க வீட்ல எனி ஸ்பெஷல் மம்மி ஸ்பெஷல்?
ஒன்றும் இல்லை, அன்னைக்கு எல்லா வீட்டில் ஃபேமிலி சிஸ்டர்ஸ் எல்லாம் இவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அண்ட் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் பையன் நல்லா இருக்குன்னு வேண்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இருந்தாங்க. அன்னைக்கு Meena வந்து பியூட்டிஃபுல் ஒரு கேக் அமுச்சு விட்டா.
Oh okay,
super கேக்கு க இது பண்ணா, கேக் கட் பண்ணி ஹாப்பியாக இருந்தோம்.
சூப்பர். ஸோ வந்து மம்மி வந்து நாங்க பார்த்துருக்கோம், நிறைய மம்மி பேசுவாங்க, அவங்க பேசுற எல்லாமே ட்ரெண்ட் ஆகும். நீங்க வந்து நாங்க பார்த்ததுல ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. நிஜமாவே நீங்க சைலண்டா இல்ல ஏதாவது வாழுத்தனம் பண்ணுவீங்களா எப்பயாவது?
ஆ மோஸ்டா சைலண்ட் தான். மோஸ்டா சைலண்ட்.
மோஸ்டா சைலண்ட் தான். ஓகே. சின்ன வயசுல இருந்து வாழுத்தனம் எதுவும் பண்ண மாட்டீங்க?
ஆஹா இல்ல.
வாழுத்தனமே பண்ண மாட்டாங்க மாஸ்டர்.
குழந்தை பிறந்ததுலேருந்தே இன்க்ளூட் நைட்டு கூட ஆட மாட்டான். அவ்வளோ ஒரு நல்ல பையன்.
ச்சே, அவ்வளோ ஒரு சமத்து பையனா இருக்கீங்க நீங்க.
அது வந்து எனக்கு தான், நான் கடவுளுக்கு தான் நான் thanks சொல்லுவேன். ஏன்னா நம்ம இவ்வளோ பிஸி ஷெட்யூலில் குழந்தை கத்துறது அதெல்லாம் நம்மளுக்கு ப இது கிடையாது.
ஆமா,
ஸோ அதில் ரொம்ப சைலண்ட்டு. அதில் நான் என் மாமியாரும் எங்கள் அம்மாவும் என் கூடயே இருந்து பார்த்துக்கிட்டோங்க.
நம்ம பேசும்போது சொன்னாங்க சில மியூசிக்ஸ்லாம் போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, மில்க் கொடுக்கும் போதே சவுண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாருன்னு.
ஆமாம், அவன் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இப்போ குழந்தை பிறந்த உடனே டாக், அது நான் வந்து நம்மளுக்கு தெரியாது, எனக்கு அது பிறந்தா போதும் அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு. அந்த பால் புட்டியில பால் கொடுப்போம்ல, அது வந்து ராகத்தோடையே குடிப்பான்.
ஓ
அப்படிதான் குடிப்பான். இது வந்து என்னடா இது இப்படி எல்லாம் பண்றாங்களா கிண்டல் பண்ணுவான். அப்ப பிருந்தா சும்மா இல்ல, அதை சும்மா ஜதி சொல்லுவான். நானும் அவளு ஜதி சொன்னேன், இவன் உடனே தாளம் போடுவான்.
ஓ ஓகே.
அப்படியே கண்டுபிடிச்சி தான் வந்து சரி இவனுக்கு மியூசிக் கற்றுக் கொடுக்கலான்னு லக்ஷ்மண் சுதி வந்து அவர் வந்து இவனுக்கு ட்ரம்ஸ் வந்து பார்த்துட்டு கிஃப்டாக கொடுத்தார். அப்போ அவர் மணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் க கற்றுக் கொடுத்தார், ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டான்.
ஓ நைஸ்.
பட் அவர் பிஸி ஆனவுடனே ரெண்டாவது பர்சன் வந்தார். அவர் என்ன பண்ணிட்டார், லாக்லாம் போட்டு கொஞ்சம் பயமுத்துணுன்னு குழந்தை பயந்துருச்சு.
அச்சோ ஓகே.
நிறைய பேர் என்னப்பா கலா மாறிட்டா, என்ன கலா மாறிட்டா, கலா மாறத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. பீக் டைம்ல நான் மாறினேன்னா அப்போ திமிருன்னு சொல்லலாம். இப்போ மாறத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் டக்குன்னு அந்த லேடிகிட்ட சொன்னேன், எனக்கு தெரியும் என் பையனை பத்தி, don't talk. So நான் வந்து ஃபுல் என் பையன் மேல நம்பிக்கை வச்சிருந்தேன், என் பையன் என் மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு எங்க அம்மா தான் வேணும். எனக்கு நாளைக்கு எனக்கு கின்னஸ் யார்கிட்ட நான் பேசி ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு தெரியல. யாருமே எனக்கு ஃபோன் பண்ணி பேசல, இது மாதிரி நடக்குது. எங்க பெரியக்கா அமெரிக்கால இருக்கும்போது நான் அவர்கிட்ட அழுதேன்.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.